தோழர்களுக்கு வணக்கம். முற்போக்கு மாநிலம் பேசிட்டு இருக்க தமிழகத்துல கடந்த சில வருடங்களா பாத்தீங்கன்னா ஜாதிய வன்முறைகளும் ஆணவ படுகொலைகளும் அதிகரிச்சு வருதுங்க. இப்போ பாத்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அருப்புக்கோட்டையில கோவிலாங்குளம்ன்ற கிராமத்துல அழகேந்திரன்ற நபர் உடல் நிர்வாணமாக்கப்பட்டு தலை துண்டிக்கப்பட்ட நிலையில கொடூரமான முறையில ஆணவ படுகொலை செஞ்சு கொலை செய்யப்பட்டிருக்காருங்க. இந்த கோவிலாங்குளம் கிராமத்துல பாத்தீங்கன்னா 100 பள்ளர் சமூகத்தை சேர்ந்த மக்களும் 10 சக்கிலியின சமூகத்தை சேர்ந்த மக்களும் வாழ்ந்துட்டு வராங்க. இதுல பள்ளர் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை அழகேந்திரன் நபர் காதலிச்சதுனாலேயே அவங்க உறவினர் பிரபாகரனும் அவங்க அப்பாவும் சேர்ந்து இந்த அழகேந்திரன் நபரை இந்த கொடூரமான முறையில ஆணவ படுகொலை செஞ்சிருக்காங்கன்றது தமிழகத்தையே நமக்கு மிகப்பெரிய அளவுல உலுக்கி இருக்கிற சம்பவமா நம்ம பார்க்கிறோம். எதுக்காக பாத்தீங்கன்னா இத்தனைக்கும் ஆணவ படுகொலை அதிகமா பாதிக்கப்படுறது யாரு பார்த்தீங்கன்னா பள்ளர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான். ஆனா பள்ளர் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலிச்சதுனால சக்கிலின சமூகத்தை சேர்ந்த நபர் வந்து இப்படி கொலை செய்யப்பட்டிருக்காருன்னா இந்த ஜாதி ஆணவ வன்முறை அந்த ஆதிக்க வெறி எப்படி இருக்குதுன்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த பார்ப்பனியம் கட்டமைச்சிருக்க இந்த வர்ணாசிரம முறைப்படி இத்தனைக்கும் இவங்க ரெண்டு பேருமே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இவங்களுக்குள்ளேயே இந்த ஆதிக்க வெறி வந்து இப்படி கூடி போயிருக்குன்னா தமிழகத்துல இந்த ஜாதிய வன்முறைகள் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்றதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. இந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்த மக்களை இந்த ஜாதி ஆதி வெறியை வந்து அதிகமா தூண்டுறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியனும் அது மட்டும் இல்லாம கிருஷ்ணசாமியும் இவங்க ரெண்டு பேரும் இந்த பள்ளர் சமூகத்தை தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற ஆதிக்க வெறியை தூண்டுறதுனாலதான் இவங்களுக்குள்ள இந்த மாதிரியான ஆதிக்க வெறி அதிகமா ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல மத ரீதியான தாக்குதலை ஏற்படுத்த முடியாதுன்றதுனால RSS BJP கும்பல் மறைமுகமா இல்ல திட்டமிட்டு நேரடியாவே இந்த ஆதிக்க சாதி வெறி சங்கங்களுக்கு பின்னாடி தூணா இருக்கிறதுனாலதான் இந்த மாரியான சம்பவங்கள் வந்து அதிகப்படியா தமிழ்நாட்டுல ஏற்பட்டுட்டு இருக்குங்க. எதுக்காக சொல்றேன்னு பாத்தீங்கன்னா கடந்த 2021ல இருந்து இந்த ஜூன் மாசம் வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே 30 ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல ஜனவரில இருந்து ஜூன் வரைக்குமே 7 ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அது ஒரு கிராமப்புறத்துல நடந்தா கூட பரவாயில்ல, சென்னை மாவட்டத்திலேயே 2 ஆணவ படுகொலை நடந்திருக்கு. சீனிவாசா நகர்ன்ற இடத்துலயும் பள்ளிக்கரணையிலையும் தன்னுடைய தங்கச்சியை காதலிச்சன்றதுக்காகவே அவங்க சகோதரர்களே அந்த காதலனை கொலை பண்ணியிருக்காங்கன்னா அப்போ இளைஞர்கள் மத்தியிலையும் இந்த ஆதிக்க சாதி வரி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா காதலுக்கு வந்து சாதி எதிரி அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது, ஜாதிக்குத்தான் காதல் எதிரி. அதனாலதான் இந்த மாரி காதல் மறுப்பு திருமணங்களையும் இந்த மாரி காதல் செய்யறவங்களையும் ஜாதி ஆதிக்க வெறி வந்து இந்த அளவுக்கு கொலை வெறி தாக்குதலை உருவாக்குது. ஏன்னா இது பார்ப்பனிய கட்டமைப்பு, அந்த வர்ணாசிரம முறையை உடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதுனாலதான் இந்த ஆதிக்க சாதி வெறிகளால இதை வந்து தாங்கிக்க முடியல. ஏன்னா தான் பெத்த பொண்ணையோ பையனையோ கொலை பண்ற அளவுக்கு அவங்களுக்கு தூண்டுதுன்னா அந்த ஜாதி வெறி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டுல இருக்கிற சாதி மத குப்பைகளையும் வர்க்க தூசிகளையும் விளக்கமாத்த கொண்டு அடிச்சு சுத்தம் செய்யறது எதுன்னு பாத்தீங்கன்னா கல்வியும் காதலும்ன்றத தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த மாரி சாதி ஆணவ கொலைகளை தடுக்கிறதுக்கு தனி சட்டம் உருவாக்கணும்னு நம்ம கோரிக்கை வச்சா முதலமைச்சர் இதுக்கு ஆதரவாகவே அந்த மாரி தனி சட்டம்லாம் தேவையில்லை, ஏற்கனவே இருக்கிற வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வச்சு தடுத்துடலாம், கடுமையான தண்டனை எடுக்கலாம் சொல்லலாம். ஆனா ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் மூலியமா தான் ஆணவ படுகொலை இன்னும் அதிகரிச்சிருக்கு. அப்போ இந்த சட்டத்தை உருவாக்காம போறாருன்னா முதலமைச்சரும் இந்த ஆணவ படுகொலைக்கு ஆதரவா இருக்காருன்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. தோழர்களே, நமக்கு வந்து இந்த மாரி ஆதிக்க சாதி வெறி சங்கங்களை தடை செய்யணும், அதுக்கு ஆதரவா இருக்கிற RSS BJP கும்பலையும் தடை செய்யணும். அப்படி இருந்தாதான் இந்த சாதிய வன்முறைகளும் சாதிய ஒடுக்குமுறைகளும் குறையுன்றத நம்ம எமது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு எதிராக நாமும் நிறைய போராட்டங்களையும் கட்டியமைக்க வேண்டும். இந்த பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை அமைக்க ஒன்று திரண்டு போராடுவோம். நன்றி.